ஸோ அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழில் சிக்ஸ்த்து டு டென்த்து பொதுத்தமிழ் ஒரு ஒரு வினாக்களாக பார்த்துட்ருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பேஜை நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதலிரு சங்கத்தில் வழங்கிய இலக்கண நூல்கள் எதை பற்றியனாக இருந்துச்சு? ஸோ முதல் இரு சங்கத்தில் வழங்கின இலக்கண நூல்கள் எதை பற்றியனவாக இருந்தன அப்படின்னா முத்தமிழ். பதில் முத்தமிழ். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது என்னுள் நூற்பா. ஸோ எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது எந்த நூல் நூற்பா அப்படின்னா தொல்காப்பியம். தமிழ் மொழியில் உள்ள எந்த செய்யுள் வேற எந்த மொழியிலையும் இல்லை. ஸோ தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய எந்த செயல் வந்து வேறு எந்த மொழியிலையும் கிடையாது அப்படின்னா கலிப்பா. தமிழில் டேஷ் பெயர்கள் மிக குறைவு. ஸோ தமிழில் டேஷ் பெயர்கள் மிக குறைவு அப்படின்னா இடுகுறி பெயர். பதில் இடுகுறி பெயர். வாழ்வியலுக்கு இலக்கணம் கூறும் மொழி. ஸோ வாழ்வியலுக்கு இலக்கணம் கூறக்கூடிய மொழி வந்து தமிழ் மொழி. ஸோ வாழ்வியலுக்கு இலக்கணம் கூறக்கூடிய மொழி தமிழ் மொழி. உலக மொழிகளில் சிறந்து விளங்குவது தமிழ் மொழி. ஸோ உலக மொழிகளில் சிறந்து விளங்குவது தமிழ் மொழி. புலவர்கள் செய்யுளுக்கு சிறப்பு சேர்க்க சேர்க்க உவமை டேஷ் பயன்படுத்தி அழகு சேர்த்தனர். ஸோ புலவர்கள் வந்து செய்யுளுக்கு சிறப்பை சேர்க்க உவமையை டேஷ் பயன்படுத்தி அழகு சேர்த்தனர் அப்படின்னா உருவகம் பயன்படுத்தி. ஸோ உவமை உருவகம் பயன்படுத்தி அழகு சேர்த்தாங்க. ஊரும் பேரும். ஓங்கி உயர்ந்த நிலப்பகுதி டேஷ் எனப்படும், மலை எனப்படும். மலையின் உயரத்தில் குறைந்ததனை டேஷ் என்பர், குன்று சொல்லுவாங்க. ஸோ மலையை விட கம்மியாக இருக்கிறது குன்று அப்படின்னு சொல்லுவாங்க. குன்றிலும் உயரத்தில் குறைந்தவையை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கரடு அல்லது பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மலையை வந்து ஸோ ரொம்ப ஹைட்டாக இருக்கிறது மலை அப்படின்னும், இந்த மலையை விட சின்னதாக இருக்கிறது குன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த குன்றோட உயரத்துலையும் சின்னதாக இருக்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கரடு அல்லது பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. குன்றை அடுத்துள்ள ஊர்கள் டேஷ் என வழங்கப்பட்டன. ஸோ குன்று அடுத்து இருக்கக்கூடிய ஊரை வந்து குன்றூர், குன்றத்தூர், குன்றக்குடி அப்படின்னு அழைச்சாங்க. ஸோ குன்று அடுத்து இருக்கக்கூடிய ஊர்களை வந்து குன்றூர், குன்றத்தூர், குன்றக்குடி அப்படின்னு அழைச்சாங்க. மலையை குறிக்கும் வடசொல் கிரி. ஸோ எடுத்துக்காட்டு கிருஷ்ணகிரி, கோத்தகிரி, சிவகிரி, நீலகிரி. ஸோ மலையை குறிக்கக்கூடிய வடச்சொல் வந்து கிரி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு வந்து கிருஷ்ணகிரி, கோத்தகிரி, சிவகிரி, நீலகிரி. சரிங்களா?
கடம்ப மரம் சூழ்ந்துள்ள பகுதியை டேஷ் என அழைப்பாங்க. ஸோ கடம்ப மரம் சூழ்ந்துள்ள பகுதியை என்னென்னு அழைப்பாங்க அப்படின்னா கடம்பூர், கடம்பத்தூர் அப்படின்னு அழைப்பாங்க. சரிங்களா? ஸோ கடம்ப மரம் சூழ்ந்துள்ள பகுதியை வந்து கடம்பூர் அப்படின்னும் கடம்பத்தூர் அப்படின்னும் அழைப்பாங்க. தன்னை சூழ்ந்துள்ள பகுதியை என்ன அழைப்பாங்க அப்படின்னா தெங்கூர்னு அழைப்பாங்க. ஸோ தென்னை சூழ்ந்துள்ள பகுதியை தெங்கூர் அப்படின்னு அழைப்பாங்க. புளிய மரம் உள்ள பகுதியை டேஷ் என அழைப்பாங்க அப்படின்னா புளியங்குடி, புளியஞ்சோலை அப்படின்னு அழைப்பாங்க. ஸோ புளிய மரம் சூழ்ந்துள்ள பகுதியை புளியங்குடி அப்படின்னும் புளியஞ்சோலை அப்படின்னும் அழைப்பாங்க. ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள ஊர்களை சீவலப்பேரி, பேராவூரணி அப்படின்னு அழைப்பாங்க. ஸோ ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகள் அருகில் இருக்கக்கூடிய ஊர்களை சீவலப்பேரி அப்படின்னும் பேராவூ பேராவூரணி அப்படின்னும் அழைப்பாங்க. சரிங்களா? ஊருக்கு தெற்கே உள்ள பகுதி டேஷ் என்றும் வடக்கே அமைந்துள்ளது டேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, ஸோ ஊருக்கு தெற்கே உள்ள பகுதியை தென்பழஞ்சி அப்படின்னும் வடபழஞ்சி அப்படின்னும் சொல்லுவாங்க. சரிங்களா? தெற்கே இருக்கிறது தென்பழஞ்சி அப்படின்னும் வடக்கே இருக்கிறத வடபழஞ்சி அப்படின்னும் சொல்லுவாங்க. ஆடு மாடுகள் அடைக்கப்படும் இடம் பட்டி அப்படின்னு சொல்லப்படும். ஸோ ஆடு மாடுகளை அடைக்கப்படும் இடம் வந்து பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆத்தி ஆறு மரங்கள் சூழ்ந்த ஊர் வந்து ஆற்காடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அத்தி மரம் இருக்கு இல்லையா? ஸோ ஆறு மரங்கள் சூழ்ந்த ஊர் வந்து ஆற்காடு அப்படின்னு சொல்லுவோம். ஆலமரங்கள் நிறைந்த ஊர் ஆலங்காடு. ஸோ ஆலமரங்கள் நிறைந்த ஊர் வந்து ஆலங்காடு. மாமரங்கள் செழித்திருந்த இடம் மாங்காடு. மாமரங்கள் செழித்திருந்த இடம் டேஷ் எனப்படும் அப்படின்னா மாங்காடு எனப்படும். பனை மரங்கள் நிறைந்த ஊர் பனைபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பனைமரங்கள் நிறைந்த ஊர் வந்து பனையபுரம் அப்படின்னு சொல்லுவோம். கடற்கரையில் உருவான பேரூர்கள் வந்து பட்டினம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கடற்கரை உருவாகக்கூடிய அந்த பேரூர்கள் வந்து பட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடற்கரையில் உருவாக சிற்றூர்கள் வந்து பாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கடற்கரையில் உருவாக உருவான சின்ன சின்ன ஊர்களை வந்து பாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. தற்காலத்தில் மீனவர்கள் வாழும் இடங்கள் டேஷ் என அழைக்கப்படுது அப்படின்னா குப்பம் அழைக்கிறோம். ஸோ இப்போ வந்து மீனவ குடும்பம் வாழக்கூடிய அந்த இடங்களை நம்ம என்ன அழைக்கிறோம் அப்படின்னா குப்பம் அப்படின்னு அழைக்கிறோம்.